யோவான், யோவான் ஸ்நானன். ஆமென். ஆம். தூதனை ஆண்டவர் அனுப்புகிறார். அதே போல நமக்கு அப்படிதான். நம்ம ஒரு இடத்துக்கு அனுப்புகிறார் என்று சொன்னால் அனுப்புவதற்கு முன்னாடி யார் போயிடுறாங்க? தூதன் போய் விடுகிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அவர்களை விடுவித்துக் கொண்டு வருவதற்காக மோசேயை அனுப்பினார். அப்பொழுது மோசேயை பார்த்து சொல்கிறார், யாத்திராகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனம், யாத்திராகமம் இருபத்தி மூன்று இருபது, வழியில் உன்னை காக்கிறதற்கும் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறேன்.
நான் இதோ நான் அனுப்புகிறேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தூதனை என்ன செய்கிறேன்?
அனுப்புகிறேன்.
அனுப்புகிறேன். இதே போல இன்றைக்கு நம்ம ஒருவேளை தெரியாத இடத்திற்கு அறியாத இடத்துக்கு தேவன் ஒருவேளை அனுப்பலாம். ஊழியத்துக்காகவோ என்னால் வேலை சம்பந்தமாகவோ படிப்பு சம்பந்தமாகவோ என்ன செய்யலாம், அனுப்பலாம். ஆமென். அப்ப இப்ப நீங்க பயப்படாதீங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி யார் போக இருக்கா? தூதன். அங்க போய் அங்க என்ன செய்யறாங்க பாருங்க, இருபத்தி மூணாவது வசனத்தை பார்க்கிறோம். என் தூதனானவர் உனக்கு முன் சென்று எமோரியரும் ஏத்தியரும் பெரிசியரும் கானானியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடத்திற்கு உன்னை நடத்தி கொண்டு போவார். அவர்களெல்லாம் நான் அதம் பண்ணுவேன். உன் சத்துருக்களை எல்லாம் ஆண்டவர் என்ன பண்ணிடுவார்? அதம் பண்ணி விடுவார், சங்கரித்து விடுவார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சத்துருக்கள் பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முன்னாடி போய் எல்லா வழிகளை ஆயத்தம் பண்ணி விடுவார். சோத்திரம். ஆகவே எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு போவதற்கு மோசேக்கு முன்பாக ஆண்டவர் ஒரு தூதனை அனுப்பினாரோ, அதே போல இன்றைக்கு நாம் நமக்கு முன்பாக ஆண்டவர் தூதனை அனுப்புகிறார்.
அனுப்புகிறேன்.
விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தூதனை அனுப்புகிறார். தூதன் நமக்கு என்னைக்கு ரட்சிக்கப்பட்டீங்களோ அன்னைக்கே நமக்கு பணிவிடை செய்ய ஒரு தூதனை ஆண்டவர் என்ன செய்தார்? நியமித்து வைத்து விட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆம். இந்த போகும்போது வரும்போது ஆண்டவர் இந்த தூதனை அனுப்பி என்ன செய்யறாங்க? காக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சோத்திரம், உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு என்ன செய்வார்?
அவர் தம்முடைய தூதர்கள் கட்டளையிட்டார்.
அவர் கட்டளையிடுவார். சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதினோராவது வசனம் நமக்கு தெரியும். உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார். அவர்கள் என்ன செய்வார்கள்? உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உன்னை தன் கைகளில் என்ன செய்வாங்களா?
அவர்கள் ஏந்திக் கொண்டு போவார்.
பார்த்தீங்களா? தூதருடைய பணிவிடை பார்த்தீங்களா? எவ்வளவு அருமையான ஒரு காரியம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
பாதம் கல்லில் இடரக்கூடாது என்பதற்காக உடனே என்ன செய்யறாங்களா? தங்கள் கைகளிலே உன்னை ஏந்தி கொண்டு போவார்கள். எவ்வளவு அருமையான ஒரு வசனம். பதறாதீங்க, பயப்படாதீங்க.